சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
திருப்பூரில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்ட தவெகவினரை போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாநகர் மாவட்ட தவெக செயலாளருக்கு வரவேற்பு அளிக்கும் நிகழ்வில் தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்த அக்கட்சியினரால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் முன் அனுமதி பெறாமல் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்துவதாக கூறி மாலை அணிவிக்க மறுப்பு தெரிவித்தனர். இதனை கண்டித்து தவெகவினர் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்தனர்.
புதுக்கோட்டை மத்திய சிறை கண்காணிப்பாளர் ஊர்மிளா, பாளையங்கோட்டை சிறையின் கூடுதல் கண்காணிப்பாளர் வசந்த கண்ணன், வேலூர் சிறை நிர்வாக அதிகாரி தியாகராஜன் ஆகிய மூவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மத்திய சிறையில் இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை சிறை கைதிகள் பொருட்கள் தயாரிக்க மூலப்பொருட்கள் வாங்கியதிலும் உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்ததிலும் சுமார் ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடைபெற்றிருப்பதாக புகார் எழுந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.